அதாவது திமுக ஆட்சி தினம் தினம் ஒரு ஊழல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஊழல் அவங்க வந்து விஞ்ஞான ரீதியிலே எவ்வளோ ஊழல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் தினம் தினம் ஒரு ஒரு ஊழல். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சொல்லியிருக்காங்க, இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் நெல்லை வந்து ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு எடுத்து செல்ல அதற்கு வந்து ஒரு 3 கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்கிறாங்க. சரக்குந்துகள் மூலமாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3200 சரக்குந்துகள் இப்போ நெல் வந்து களத்திலேருந்து அரைக்க ஆலைக்கு எடுத்துட்டு செல்றது அப்படிலாம். அப்போ ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு, ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு டன்னுக்கு 598 ரூபான்னு வந்து அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே எவ்வளோ அதுக்கு செலவாகுதுன்னா 140 ரூபாய். ஆனா அவங்க ஒதுக்கி இருக்கிறது 598 ரூபாய் ஒரு டன்னுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா 3 கம்பெனிக்கு மட்டும்தான் இது கொடுத்துருக்குறாங்க. இந்த 3 கம்பெனி நம்மளுடைய முருகன் பேர் வச்சிருக்கிற கம்பெனி. ஒன்று முருகன் டிரான்ஸ்போர்ட்டு, இன்னொன்று கார்த்திகேயன் டிரான்ஸ்போர்ட்டு, இன்னொன்று கந்தசாமி டிரான்ஸ்போர்ட். முருகன் பேர் வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க பாரு. இதுல என்னன்னா இந்த 3 கம்பெனிங்க வந்து இதுக்கு மேல அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற கம்பெனிங்க. இந்த கம்பெனிங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கு அவங்க மேல. ஆனா இவங்களுக்கு மட்டும்தான் டெண்டர் வருகின்ற வகையில இவங்க தான் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு இவங்க வந்து டெண்டருக்கு விட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த 3 கம்பெனிங்க அவங்க தனியா பண்றது கிடையாது. இவங்க 3 கம்பெனிங்க என்ன பண்றாங்க, சப் கான்ட்ராக்ட் வர்றாங்க. நான் சொல்லியிருக்கிறேன்ல, 17,000 கோடி, 17,000 ரூபாய் இவங்க வந்து 8 கிலோமீட்டருக்கு இவங்க வந்து பில் வாங்குறாங்க 17,000 ரூபாய்க்கு 8 கிலோமீட்டருக்கு. ஆனா இவங்க கீழே சப் கான்ட்ராக்ட் கொடுக்கறது 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு ஊழல் இதுல. இதுல மேலோட்டமா பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய் ஊழல் மேலோட்டமா. இதற்கு வந்து சிபிஐ விசாரணை தான் வேணும். தமிழ்நாடு காவல்துறை வந்து அது வந்து ஒண்ணுமே ஆக போறது கிடையாது, ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போறாங்கல்ல. அதனால இது அதாவது 3 கம்பெனி தான் எலிஜிபிளா. அந்த 3 கம்பெனி பார்த்தீங்கன்னா அது எனக்கு என்னமோ 3 கம்பெனி ஒரே ஓனர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் உள்ள உள்ள நோண்டி பார்த்தா தெரியும். இல்லை, அந்த கம்பெனியில் மக்களுடைய நம்ம பணம், வரி பணம். அதனால இந்த நெல் ஏற்றிட்டு போகிற டிரான்ஸ்போர்ட்ல இது மிகப்பெரிய அளவில் ஊழல் இருந்து இது வந்து லேசாக கீறி இருக்கு மேலே. இன்னும் தோண்ட தோண்ட இன்னும் அதிகமாக வரும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 2000 கோடி ஊழல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 888 கோடி ரூபாய் ஊழல். எதுல? அந்த நகராட்சி ஊழியர்களும் பொறியாளர்களும் நியமனம் பண்ணதுல 900 கோடி ஊழல். தினம் தினம் ஒரு ஒரு ஊழல் வந்து வந்துட்டு இருக்கு, வெளியில வந்துட்டு இருக்கு. இன்னும் போக போக இன்னும் நிறைய வரும், வரப்போகுது. அதனால தமிழக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், திமுக ஆட்சினா ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, எந்த போதைப் பொருட்கள் அதிகமாக விற்கின்ற இந்த திமுக ஆட்சி. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள்.